அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருவரையுமே சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு மிகப்பெரிய நாள். ஏனென்றால் நம்முடைய தாயாம் திரு அவை அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகிறது. அதோடு நம்முடைய இந்திய தேசமானது, இந்திய நாடானது சுதந்திர தின நாளை கொண்டாடுகிறது. இது இரண்டுமே மிக சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய ஒரு நாள். ஏனென்றால் அடிமை தலையிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்றால் நம்முடைய இந்திய நாட்டிற்காக உழைத்தவர்கள் அநேகம். அவர் நம்முடைய வாழ்விற்காக, இந்த சுதந்திரத்திற்காக தங்களை ஒடுக்கியவர்கள், தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள், கடுமையாக பல்வேறு துன்பங்களுக்குள் ஆளாகினவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவருடைய அந்த இரக்கச் செயலே, நம்ம எல்லாம் நம்முடைய நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த இரக்க செயல் மிக சிறந்தது. எனவே அப்படி விடுதலைக்காக உழைத்த ஒவ்வொரு தியாகிகளுக்காக இன்று சிறப்பாக ஜெபிப்போம். அவர்களுடைய ஆன்மா கடவுளுடைய இல்லத்திலே நித்தியத்திற்கும் இளைப்பாற நாம் சிறப்பாக ஜெபங்களை ஏறெடுப்போம். அந்த தியாகிகளை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். இன்றும் இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்தை நாம் சுதந்திரத்தோடு அந்த காற்றோடு சுவாசிக்க பல்வேறு மக்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா வளர்ச்சிக்காக உழைக்கிறார்கள், சுதந்திரத்திற்காக உழைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக தொடர்ந்து நாம நம்முடைய ஜெபங்களிலே ஜெபித்து கொண்டே இருப்போம். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த சுதந்திர நாளிலே நாம் பல்வேறு நல்ல பண்புகளை நமது வாழ்க்கையிலும் நமது நாட்டின் வாழ் வளர்ச்சியிலுமே கண்டு கொண்டு தான் இருக்கிறோம். அதற்காக நன்றி கூறுவோம். நல்ல பண்புகளை எடுத்துக்கொள்வோம். இன்னும் இந்த சமுதாயத்திலே, நமது நாட்டிலே சுதந்திரம் முழுமையாக அனுபவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக ஜெபிப்போம். ஏனென்றால் இப்பொழுது இந்த சுதந்திரமானது யார் கையில் இருக்கிறது என்றால் அரசியல்வாதிகள் கையில் தான் இருக்கிறது. யார் இந்த அரசை பொறுப்பெடுத்து நடத்துகிறார்களோ அவர்கள் கையிலே ஒப்படைக்கப்பட்டதாகவே இருக்கிறது. எனவே இந்த சுதந்திரத்தை அவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறார்களா? மக்களை அடக்கி ஒடுக்கி ஆள விரும்புகிறார்களா? சுதந்திரத்தோடு அவர்களை வாழ வைக்கிறார்களா?
என்று நாம் இன்று சிறப்பாக சிந்தித்தவர்களாக நம்முடைய இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு என்னால் என்ன காரியங்கள் செய்ய முடியும் என்று சிந்தித்து நல்ல இந்தியாவை, ஒற்றுமையின் இந்தியாவை உருவாக்க பாடுபட முயற்சி எடுப்போம். அன்புக்குரியவர்களே, இந்தியாவை பற்றி ஒரு பக்கம் நல்லது பேசலாம், இன்னொரு பக்கம் தீமையை கூட பேசலாம். அந்த அளவுக்கு நன்மையும் தீமையும் நிறைந்திருக்கிறது. ஆனால் தீமை அதிகமாக வளருகிற பொழுது நன்மை குறைய ஆரம்பிக்கிறது, நன்மைத்தனமே இல்லாமல் போய்விடுகிறது. எனவே இந்தியாவில் நன்மை பெருக வேண்டும், தீமை குறைய வேண்டும் என்று சொல்லி இறைவனிடத்திலே சிறப்பாக அன்னை மரியாளிடத்திலே ஜெபிப்போம். அன்புக்குரியவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவை கொண்டாடுகிற இந்த அன்னை மரியாளினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை பற்றி சிறிய சிந்தனை. அன்னை மரியாள் மரித்து உயிர்த்து விண்ணகம் சென்றார்களா அல்லது உயிரோடு விண்ணகம் சென்றார்களா என்ற கருத்து இன்றும் பேசப்பட்டு தான் வருகிறது. அது ஒரு பக்கம் இருக்க, அன்னை மரியாள் கடவுளோடு விண்ணகத்தில் தான் இருக்கிறார்கள், அங்கிருந்து தான் அவர்களுடைய செயல்கள் நடக்கிறது என்று நாம் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில நல்ல பண்புகள் இருக்கிறது. அதைத்தான் சிறப்பாகவே இந்த நற்செய்தியில நாம் பார்க்கிறோம். இன்றைய மன்னாவின் மூலமாக நம்முடைய தாயாம் திரு அவையானது நமக்கு இன்று கொடுத்திருக்கிற பகுதியானது லூகாஸ் நற்செய்தி பிரிவு ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஆறு முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை நினைத்தாலே நமக்கு எல்லாம் நினைவுக்கு வருவது அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்கிற ஒரு நிகழ்வு. அன்னை மரியாள் அப்படி போய் சந்திக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல பஸ் வசதி இல்லை, நடந்தே போறாங்க. ஒருவருடைய உணர்வை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல மனப்பான்மை, ஒரு தாழ்ச்சியோடு அவருடைய மற்றவருக்கு பணி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த பகுதியானது நமக்கு நினைவுபடுத்துகிறது. போறாங்க பிரியமானவர்களே, அன்னை மரியா போயிட்டு எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்புல என்ன நடக்குது? அன்னை மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துகிறார்கள். அப்ப அந்த நேரத்துல எலிசபெத் அம்மாளுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தை துள்ளியது. அப்ப மரியாள் ஒரு பாடலை, புகழ்ச்சி பாடலை பாடுகிறார்கள். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது, என் மீட்பரம் கடவுளை நினைக்கின்றது. ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். இந்நாள் முதலாம் தலைமுறைகள், இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையா என்றிடுமே. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது, எம் மீட்பரம் கடவுளை நினைக்கின்றது. பாருங்க, அன்னை மரியாளுடைய இந்த புகழ்ச்சி பாடலிலே அவர் வாழ்க்கையே சொல்லிவிட்டார்கள். கடவுள் அவரை எப்படி பயன்படுத்துகிறார் என்று சொல்லிவிட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, கடவுளை போற்ற வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், அவருக்காகவே நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது தான் அன்னை மரியாளுடைய வாழ்வில் நாம் கண்டு கொள்ளுகிற உண்மையாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த அன்னை நம்முடைய தாய், கடவுளின் தாய், விண்ணகத்திலே எடுத்து செல்லப்பட்டார்கள். விண்ணிலிருந்து நம்மை உற்று நோக்குகிறார்கள். விண்ணகத்திலிருந்து தான் நமக்கு எல்லா விதமான கருத்துக்களையும் நல்ல பண்புகளையும் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று நாம் சிந்தித்தவர்களாகவே செயல்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த நாளினுடைய விழா நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறது என்றால், அன்னை மரியாளை போன்று நாமும் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவோம். நாமும் அவரை போன்று நல்ல பண்புகளோடு இறைவனோடு இணைந்து வாழ்வோம். அந்த விண்ணகம் நமக்கு உரிமையாக போகிறது. நாம் மண்ணுலகிலே இருக்கிற வாழ்வு நிரந்தரம் அல்ல, விண்ணகம் நோக்கி பயணிக்க வேண்டும் என்று இந்த விண்ணேற்பு விழா நமக்கு சிறப்பாகவே ஒரு நல்ல கருத்தை முன்வைக்கிறது. அன்புக்குரியவர்களை, இன்று பெருவிழா என்பதனால் நம்முடைய தாயாம் திரு அவையானது மூன்று வாசகங்கள் ஒரு திருப்பாடல் கொடுத்திருக்கிறது. இந்த அனைத்து வாசகங்களையுமே நாம் படிக்கிற பொழுது நாம் என்ன கருத்தை உள்வாங்குகிறோம் என்றால், அன்னை மரியாளுடைய பணிவும் அவரை கடவுள் உயர்த்திய ஒரு நிலையுமே தியானிக்கிறோம். சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே திருவெளிப்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திருவெளிப்பாட்டிலே சிறப்பாக சொல்லுகிறார், விண்ணிலே ஒரு பெண்ணை கண்டேன், அந்த பெண்ணுடைய வயிற்றிலே குழந்தை இருந்தது, அவர் பெரிய ஒரு அரக்கு பாம்பு ஒன்று இருந்தது, அதை இவரை விழுங்க பார்க்கிறது, அதை முறியடித்து போடுகிறார் என்று சொல்லி பாருங்க, இந்த அன்னை மரியாள் விண்ணகத்தில் தான் இருப்பார் என்று திருவெளிப்பாட்டு புத்தகத்திலே அழகாகவே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் ஒருவர் காணப்படுகிறார், விண்ணிலே காணப்படுகிறார். இதுதான் சாட்சி, அன்னை மரியாள் விண்ணகத்தில் இருக்கிறார்கள் என்று. இதையேத்தான் திருப்பாடல் நாற்பத்தி ஐந்து கூட சொல்லுகிறது. அன்னை மரியாள் அணிகலன்களை அணிந்து ஒரு பெண் விண்ணிலே தோன்றினாள் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாடல் ஆசிரியர் கூட அழகாக சொல்லுகிறார். அப்படின்னா அப்ப அன்னை மரியாள் தான் அந்த பெண் என்று நாம் இந்த விவிலிய ஆசிரியருடைய கருத்துக்களின்படி புரிந்து கொள்ளுகிறோம். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் தூய பவுல் அழகாக சொல்லுகிறார், விண்ணேற்பு அடைந்த இயேசு நம்மையும் விண்ணேற்பு அடைய செய்கிறார், நம்மையும் விண்ணகத்திற்கு அழைத்து செல்ல இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய மக்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார்.
இன்றைய நற்செய்தியில கூட லூக்காஸ் நற்செய்தி நான் சொன்னது போன்ற பிரிவு ஒன்று இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஆறு உடைய பகுதிகள் எல்லாமே அன்னை மரியாளை பற்றி தான் பேசுகிறது. இது எல்லாம் பார்க்கிற பொழுது அன்னை மரியாளை மகிமைப்படுத்த வேண்டும், அவர்களுக்காக இந்த விழா எடுப்பது மிக சிறந்தது என்று அனைத்து வாசகங்களுமே கூறுகிறது. இந்த வாசகங்களை எல்லாம் படித்து நான் தியானித்ததிலே மூன்று முக்கியமான கருத்துக்களை கூட நான் தியானித்தேன். அதில் முதல் கருத்து, அன்னை மரியாளுடைய பணிவு மிக சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. அன்னை மரியாளுக்கு பாருங்க, பணிவு இருந்ததுங்க. என்ன பணிவு? ஒரு கீழ்ப்படிதல். கடவுள் என்னை சொல்லிட்டாரு, இது கடவுளால் நிகழும், கடவுளால் முடியாதது என்பது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணிவோடு ஆண்டவரே ஏதோ உமது சித்தம், இது நடக்கட்டும் என்று ஆம் என்று சொன்னார்களா. இந்த பணிவு அவருடைய வாழ்க்கை முழுவதும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு கூட சொல்றார், இதோவும் தாய். அந்த தாயினப்ப இந்த சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டினார். இன்று வரை நம் அனைவருக்குமே ஒரு தாயாகவே பணிவிடை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது சிறப்பான ஒரு செய்தியாக இன்று கொடுக்கப்படுகிறது. இரண்டாவதாக இந்த பகுதியிலிருந்து இந்த நாளினுடைய செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ளுவது எலிசபெத்தின் ஆன்மீக உணர்வு மிக சிறந்தது. அன்புக்குரியவர்களே, இதிலே கூட இந்த நாளிலே எலிசபெத் அம்மாளினுடைய ஆன்மீக உணர்வு மிக சிறந்ததாக இருக்கிறது. ஆன்மீக சக்தி வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால்தான் அன்னை மரியாளை பார்த்த உடனே அவருடைய வயிற்றில் குழந்தையானது துள்ளி குதித்ததாக சொல்லப்படுகிறது. அன்னை மரியாள் எவ்வளவு சிறந்தவர் என்று எலிசபெத்துடைய ஆன்மீகம் மிக சிறந்ததாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த எலிசபெத் அம்மாளை போன்று நாமும் வாழ முயற்சி எடுக்க வேண்டும். மூன்றாவதாக அன்னை மரியாளுடைய புகழ்ச்சி பாடல். ஆம் பிரியமானவர்களே, இந்த பாடல் நான் தொடக்கத்திலே பாடியது போன்று அன்னை மரியாள் இறைவனை புகழ்ந்து பாடுகிறார்கள், கடவுளை போற்றுகிறார்கள். அப்படி புகழ்ச்சி மிக்க ஒரு பாடலை அன்னை மரியாள் உருவாக்குகிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அனுபவித்திருக்கிறார்கள், அவ்வளவு சிறந்தவராக கடவுள் இருக்கிறார் என்று அன்னை மரியாளே சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட மரியாள் தான் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார்கள் என்று திரு அவையானது நினைவு கூறுகிறது. அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த இரண்டு பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நேரத்திலே இந்த நாளையும் இந்த நாட்டையும் இறைவன் பாதம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எங்கள் நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. சுதந்திர தின நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு இந்திய குடிமக்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாட்டை ஆளுகிற அரசியல்வாதிகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாட்டிற்காக உழைக்கிற ஒவ்வொரு தியாகிகளுக்காக ஜெபிக்கிறேன். விடுதலை வீரர்களுக்காக ஜெபிக்கிறேன். அனைவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் மூலமாக இந்தியா இன்னும் சுதந்திர காற்றை முழுமையாக நூறு சதவீதம் சுவாசிக்க, மக்கள் மகிழ்வோடு வாழ, எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒற்றுமையோடு, பல கலாச்சாரத்தோடு எல்லாம் ஒற்றுமையோடு இருக்க, பல மொழிகளோடு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க இந்தியர் என்ற உணர்வோடு எல்லாம் சமாதானத்தோடு வாழ கிருபை செய்வீராக. இன்னும் பல்வேறு திட்டங்கள், நல்ல செயல்கள் மக்களுக்காக இந்த நாட்டிலே ஏற்பட்டு சுதந்திரமாக மக்கள் வாழ கிருபை செய்வீர் ஆண்டவரே. இந்த நாட்டை ஒப்பு கொடுக்கிறோம், நீ சுமந்து கொண்டு வழி நடத்தும். எப்படிப்பட்ட சண்டைகள், சச்சரவுகள், பிரிவினைகள், மதங்களுக்குள்ளே பிரிவினைகள், சண்டைகளை மூட்டி விடுவது எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் நடக்காமல் இருக்க நீ கிருபை செய்வீராக. இதோ சிறப்பாக இன்று அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு விழா கொண்டாடுகிறோம். அன்னை விண் மரியாள் விண்ணகத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேச நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழி நடத்தும். நல்ல உணர்வுகளோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, நல்ல உறவுகளின் சங்கமத்தோடு எங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலையும் அருளையும் கொடுப்பீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்கள், இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.